வணக்கம். தித்வா புயல் கரைய கடந்துடுச்சு. ஆனா அதோட தாக்கம் இன்னும் முழுசா முடியல. இதனால தமிழ்நாடு, புதுச்சேரியில இப்போ என்ன நிலைமை, எங்க எல்லாம் விடுமுறை விட்டுருக்காங்க, என்னென்ன பாதுகாப்பு எச்சரிக்கைகள் வந்திருக்குன்னு ஒரு முக்கியமான அப்டேட்டை இப்ப நாம பார்க்கலாம்.
இப்ப எல்லா பெற்றோர் மாணவர்கள் மனசுலயும் ஒரே கேள்விதான் ஓடிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஸ்கூல் காலேஜ் லீவா இல்லையா? வாங்க, அதுக்கான நேரடியான பதில் என்னன்னு விரிவா பாத்திரலாம்.
சரி, முதல்ல இன்னைக்கு எந்தெந்த ஊருக்கு விடுமுறை சொல்லிருக்காங்கன்னு தெளிவா பார்க்கலாம்.
இப்போதைக்கு வந்திருக்கிற கன்ஃபார்மான நியூஸ் படி புதுச்சேரியில பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. காரைக்கால பொறுத்த வரைக்கும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் ரெண்டுக்குமே லீவ் விட்டுருக்காங்க. அதே மாதிரி நாகப்பட்டினம் மாவட்டத்துல இன்னைக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறைன்னு அறிவிச்சிருக்காங்க.
அப்போ மத்த மாவட்டங்களோட நிலைமை என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்கங்க பெய்யற மழையோட தீவிரத்தை வச்சு அந்தந்த மாவட்ட கலெக்டர் தான் முடிவு பண்ணுவாங்க. சோ நீங்க உங்க மாவட்டத்திலேருந்து வர்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்காக கொஞ்சம் காத்திருங்க. அதுதான் ரொம்ப முக்கியம்.
சரி, எதுக்காக இந்த விடுமுறைகள், இந்த எச்சரிக்கைகள்லாம்? புயலோட தற்போதைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கு? வாங்க பார்க்கலாம்.
நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும். த்ரெட்வா புயல் கரைய கடந்து போயிருக்கலாம், ஆனா அதோட பாதிப்பு இன்னும் முழுசா போகல. அதனாலதான் பல இடங்கள்ல விடாம கனமழை பெய்யுது, மக்களோட இயல்பு வாழ்க்கையே பாதிச்சிருக்கு. அதனாலதான் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் இன்னும் தொடர்ந்துட்டே இருக்கு.
அடுத்து எந்தெந்த மாவட்டத்திலாம் ரொம்ப கனமழை பெய்யும்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, அப்புறம் விழுப்புரம். இந்த மாவட்டங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாத்தீங்களா, எவ்ளோ பெரிய ஏரியாவை இது பாதிக்குதுன்னு?
இதுல ரொம்ப முக்கியமா திருவள்ளூர் மாவட்டத்துக்கு ஒரு ஸ்பெஷல் வார்னிங் கொடுத்திருக்காங்க. அங்க மிக அதிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்காம். அதனால திருவள்ளூர் மாவட்ட மக்கள் ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும்.
நம்ம சென்னை எடுத்துக்கிட்டோம்னா வானம் மேகமூட்டமா தான் இருக்கும். அப்பப்போ விட்டு விட்டு மழை பெய்யும். சில சமயம் கொஞ்சம் கனமாவும் பெய்யலாம். இன்னைக்கு டெம்பரேச்சர் பாத்தீங்கன்னா அதிகபட்சம் 30 டிகிரி செல்சியஸ், குறைந்தபட்சம் 26 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும்.
இன்னி நாம பார்க்க போது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். குறிப்பா மீனவர்களுக்கான ஒரு பாதுகாப்பு எச்சரிக்கை.
இது ரொம்ப நேரடியான கண்டிப்பான ஒரு எச்சரிக்கைங்க. மீனவர்கள் யாரும் எந்த காரணத்தை கொண்டும் கடலுக்குள்ள போகவே கூடாதுன்னு திட்டவட்டமா சொல்லிட்டாங்க.
இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இது ஒரு நாள் ரெண்டு நாள் எச்சரிக்கை அல்ல. அடுத்த 4ல இருந்து 5 நாளைக்கு இந்த தடை இருக்கும். அதனால மீனவ நண்பர்கள் இத ரொம்ப சீரியஸா எடுத்துக்கணும்.
மீனவர்கள் மட்டும் இல்ல, கடற்கரையோரமா வசிக்கிற எல்லாருமே தயவு செஞ்சு பாதுகாப்பான இடங்களுக்கு போயிடுங்கன்னு கேட்டுக்கிறாங்க. உங்க பாதுகாப்பு தான் எல்லாத்துக்கும் மேல. அதனால அரசாங்கம் ஏற்பாடு செஞ்சிருக்கிற பாதுகாப்பான இடங்களுக்கு போறது ரொம்ப நல்லது.
சரி, இது இப்போதைய நிலவரம். இனி வரப்போற நாட்களுக்கு வானிலை மையம் என்ன சொல்லுது, அடுத்த புயல் வருமா, அதையும் பாத்திரலாம்.
இன்னைக்கு டிட்வா புயலோட தாக்கம் இன்னும் இருக்கு. ஆனா போக போக வரப்போற நாட்கள்ல மழையோட வேகம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும்னு சொல்றாங்க. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. டிசம்பர் மாசத்துல ஒரு புது புயல் உருவாக வாய்ப்பு இருக்காம்.
ஆமாங்க, சென்னை வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லிருக்காங்கன்னா, டிசம்பர் மாசத்துல ஒன்னு இல்ல ரெண்டு புது புயல்கள் கூட உருவாகலான்னு அதிகாரப்பூர்வமா எச்சரிச்சிருக்காங்க. இதனால இயல்பை விட அதிக மழையும் பாதிப்புகளும் வரலாம். அதனால நம்ம இப்பவே முன்னெச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப அவசியம். இந்த எல்லா தகவலும் கடைசியா நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது. திட்வா புயல் நமக்கு கத்துக் கொடுத்த பாடங்களுக்கு பிறகு அடுத்த புயலை சந்திக்க நாம தயாரா இருக்கோமா? யோசிங்க. எல்லாரும் பாதுகாப்பா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. அரசாங்கம் சொல்ற அறிவிப்புகளை தொடர்ந்து கவனிச்சுட்டே இருங்க.